இன்றைக்கி எங்கள் வீட்டில் மோர் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையானது கொஞ்சமாக பச்சரிசியும் துவரம் பருப்பும் இதில் ஊற வச்சுருக்கேன். இந்த கிண்ணத்தில் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு குழம்புக்கு தேவையான தேங்காய், 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அந்த நாலாக தொலி சீவிட்டு கழுவி நாலாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 வெள்ளைப்பூடு அரிசி, கொஞ்சம் சீரகம், இவ்வளோத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி அடுப்பில், சோறு அது அடுப்பில் வச்சுருக்கேன். சோறு கொதிக்கட்டும். அரிசியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய், மிளகாய், சீரகம், பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு இந்த பரபரன்னு மிக்சியில் போட்டு நல்லா திரித்து வச்சுருக்கேன். அதோடு இந்த அரிசியும் பருப்பும் ஊற வச்சதை அதில் போட்டு அரைச்சிக்கலாம். அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு. ரொம்ப பரபரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப மையாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான தயிர் சேர்த்துருக்கேன். அதை நல்லா இந்த கரண்டி வச்சு கடைஞ்சிக்கணும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இல்லைன்னா தயிர் தெர தெரையாக இருக்கும். நல்லா இப்படி மசிச்சுட்டு அந்த குழம்புக்கு அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்து, தயிர் நமக்கு இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கணும். நமக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ குழம்புக்கு அதுக்கு தகுந்த தயிர் சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காய்கறினாலும் போட்டு வச்சுக்கலாம், வடைனாலும் அதாவது பருப்பு வடை போட்டு வச்சா நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி பண்ணிவிட்டு குழம்பை இறக்கி வச்சு அதுக்கப்புறம் பருப்பு வடை இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தடியங்காய், வெண்டைக்காய் அல்லது சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். வடை போடுறதா இருந்தால் குழம்பு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கணும். ஏன்னா வடையை போட்டோன்னே ஊறி கட்டியாயிரும். நான் இன்றைக்கி வடை தான் போட போகிறேன். இன்றைக்கி பருப்பு வடை தான் போட போகிறேன்.
சோறு நல்லா வெந்துட்டு, இன்னும் வெந்தால் ரொம்ப குழஞ்சிரும். சாதம் வெந்துட்டு சாதத்தை வடிச்சிடணும். இப்போ மோர் குழம்பு தாளிக்க ரெடி பண்ணுவோம். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு 3 மிளகா வத்தல் வச்சுருக்கேன், அதை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காயப்பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்க குழம்பு அதில் ஊற்றிக்கலாம். வந்து மோர் குழம்புக்கு தாளிச்சாச்சு. மோர் குழம்பு வந்து கொதிக்க விடக்கூடாது. இப்போ நம்ம அரிசியும் பருப்பும், இந்த அரிசி வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம், துவரம் பருப்பு சேர்த்து. அதனால அது கொஞ்சம் சூடு ஏறி கொஞ்சம் நுர கூட்டுது வரைக்கும் கொஞ்சம் அடியில் பிடிச்சிடாம நம்ம கலக்கி விடணும். இல்லைன்னா அந்த அரிசி மாவு கீழே பிடிச்சிரும். அதனால் கிண்டி கிண்டி விடணும் நல்லா சூடு ஏறுது வரைக்கும். நல்லா சூடு ஏறிட்டுனா பிடிக்காது. அது வரைக்கும் கொஞ்சமாக அடியில் கொஞ்சம் கிண்டி நல்லா சேர்த்து அடியில் ஒட்டாத அளவுக்கு கலக்கி விடணும். குழம்பு வந்து நுர கூட்டி வரணும், கொதிக்கக்கூடாது. கொதிக்கிற வார மாதிரி ஒரு கொதி வரும், அந்த ஸ்டேஜில் டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடணும். இது காட்டுங்க, வஸ்தியை காட்டு. குழம்பு நல்லா நுர கூட்டி வந்துட்டு இந்த கொதிக்க ஸ்டேஜ் வருது, டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா கொதிச்சா நல்லா இருக்காது குழம்பு. நுர கூட்டி இப்படி பொங்கி வர மாதிரி லேசாக அப்படி வரும். அந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மல்லி இலை இருந்தால் மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன், மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன்.
மோர் குழம்புக்கு பாவக்காய் இருக்குது, அதை தொட்டுக்கிட பொரிக்க போகிறேன். பாவக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு வெடிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாவக்காய், பாவக்காய்க்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாவக்காய்க்கு உப்பு போட்டு தாளித்து பாவக்காயை போட்டு அதில் உப்பு போட்டிருக்கேன். அதுலேயே தண்ணி இந்த ஊறிட்டு வருது, அதுலேயே நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நல்லா வெந்த பிறகு தான் வத்தப்பொடி சேர்க்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். அந்த தண்ணியிலேயே நல்லா வேகட்டும். தீயை கொஞ்சம் அரை தீயாக குறைச்சி வச்சிடணும், ரொம்ப தண்ணி தீ எரியாண்டாம். இப்போ மோர் குழம்புல வடையை சேர்த்துக்கிடலாம். குழம்ப இறக்கி வச்சு மல்லி இலையெல்லாம் போட்டாச்சு. அப்பளே இப்போ இந்த சூடு இருக்கையிலே வடையை சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின வடை தான், அதனால் ரொம்ப சூடு வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு இருக்கையில் சேர்த்தா போதும். வீட்டில் சுட்டால் நல்லா கொஞ்சம் சூடாகவே போட்டால் ஊறும், சீக்கிரம் ஊறும். இது ஒரு 1/4 மணி நேரத்தில் ஊறிடும். நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டி ஊற போட்டால் போதும், நல்லா ஊறும். மூடி பாவக்காய் நல்லா அரை வேக்காடுக்கு மேலே நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். பாவக்காய்க்கு கொஞ்சம் நல்லாவே வத்தல் பொடி போடணும். நான் தேங்காயெல்லாம் போடலை, வத்தல் பொடி மட்டும்தான். கொஞ்சம் நல்லா போட்டால் தான் அந்த கசப்பு தெரியாது.
தேவையானதை போட்டுக்கணும். காரம் குறையா இருந்தால் போதும், பரவாயில்லன்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வத்தல் பொடி அதிகமாக போடுவோம். அதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா அப்படியே அதிலே சுருண்டு நல்லா வேகணும். அந்த அந்த அதில் உள்ள தண்ணியிலே வெந்துட்டு இப்போ அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருளாக நல்லா வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். ஓகே, நல்லா வேகட்டும். கிண்டி கிண்டி விட்டு நல்லா சுருளாக வேகணும். அப்படியே வேகட்டும். இப்போ பாவக்காய் நல்லா வெந்துட்டு நல்லா பாவக்காய் நல்லா அந்த தாளித்த எண்ணெயிலே அப்படி நல்லா சுருண்டு அதில் இருந்த தண்ணி தான், நான் தண்ணியும் தெளிக்கலை, தாளிக்கும் போது ஊற்றின எண்ணெய் தான். அதிலே நல்லா கிண்டி கிண்டி விட்டு அப்படியே நல்லா சுருங்கிட்டு நல்லா வெந்துட்டு நல்லா கருவை பொரிச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.